Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமை காலை வணக்கங்கள். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், எதை எதை செய்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களும் நம்ம வீடியோல இருக்கு. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியுங்கிறதுனால எல்லாமே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ 12 ராசிகளுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பலன் தருவதாகவே அமையுங்க, யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எனவே அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கமெண்ட் வந்து எங்களுக்கு நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. Happy birthday friends. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இரண்டு விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான கிரக மாற்றங்களும் உங்களை ஒன்றும் செய்யாது. இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு துணை நிற்கும். அது என்ன சிம்பிளான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக நீங்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களது கிரக மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கான நன்மைகள் கண்டிப்பாக உங்களை வந்து அடைந்தே தீரும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்தே தீரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் தசமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக செவ்வாயுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறாருங்க. இது தவிர 5ஆம் இடத்தில் புதன் பகவானும் 6ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சனி சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இன்றைய தினம் சிறப்பாக வந்து கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நீடித்த நோய்கள் ஏதாவது இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நிவாரணம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை திறன் பண பிரச்சனைகளை இன்றைய தினம் கண்டிப்பாக தீர்த்துவிடும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு விஐபியாக தெரியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஏன்னா உங்க பண பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில ரொமான்டிக்கான எண்ணங்களை நீங்கள் புதிதாக வெளிப்படுத்த வேண்டாம். எல்லா விஷயங்களிலும் அன்பை காட்டுறது சரியில்லைங்கிறதை நீங்க உணர்ந்துக்கணும் நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக காதல் வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் கண்டிப்புடன் சீர்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் உருவாகும்.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு நெருக்கமான ஒருவர் இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தை அதிகமாக செலவிட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அதற்கான நல்ல பிளானை ஏற்படுத்திக்கிட்டு மற்றவங்களுக்காக நேரத்தை நீங்கள் அதிகமாக ஒதுக்குறது உபயோகமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையோட ஆலோசிக்காம நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சில சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை தவிர்த்து விடுங்கள். உங்கள் குழந்தைகள் வழியில் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்களை ஏதாவது விற்கணும் அப்படின்னா இன்னைக்கு விற்கலாங்க. நல்ல கணிசமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் பூர்வீக சொத்துக்களை விற்பதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். எதிர்பாராத ரொமான்டிக் உணர்வுகள் இந்த தினம் நீங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல லாபகரமான சூழ்நிலையை ஈட்டிக்கொள்ள முடியுங்கிறதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். பிரபலமானவர்களின் சந்திப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மூலமாக மனமகிழ்ச்சிகளை அதிகரித்துக் கொள்வீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கேஸ் கலர் அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஒரு ரோஸ் கலர் பயன்படுத்துங்கள், உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் 9 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் முன்யோசனையோடு செயல்படுவதன் மூலமாக நல்ல சாதகமான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் என்பதனால அட்வான்ஸாக பிளான் பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள் அமையும். தொழில் தொடர்பான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அனுபவம் மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எனவே உங்களது திறமைகளுக்கு ஏற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க இன்னைக்கு உங்க துறையில அதிகமான ஈடுபாட்டை மேற்கொண்டு பணிகளில் சிறப்பாக செய்யக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. அதன் மூலமாக அலைச்சல்கள், கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் இன்றைய தினம் புதுசாக ஏதாவது ஆக்கப்பூர்வமாக நீங்கள் செய்வதன் மூலமாக மன நிறைவு ஏற்படும் நாளாக அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.